ஐயோ! முதலே வைலண்டா இருக்கே.
ஜெய் பிரசாந்த் அப்படிங்கிறவரு, அது ட்விட்டர் நினைக்கிறேன், இது சாரி இன்ஸ்டாகிராம்.
ஜெய். ஆ இன்ஸ்டா.
இன்ஸ்டாகிராம்.
அதாவது நீங்க அம்பேத்கர் பத்தி பேசுனீங்க இல்லையா?
அதாவது
ஆமா, போன வீடியோல
அதற்கு தான் இந்த வைலண்டான கமெண்ட் வந்திருக்கு. நான் போன தடவையே சொன்னேன், உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால், அதாவது நாங்க சொன்னது பொய் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா, நீங்க அதை பொய்ன்னு கமெண்ட்லயே போடலாமே, ஏன் எங்களை அபியூஸ் பண்ணணும்? அப்ப அபியூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்ககிட்ட பதில் இல்லை அப்படின்றது தான் நாங்க புரிஞ்சுப்போம்னு சொன்னேன்.
அந்த கமெண்ட் அப்படியே படிங்க அப்படின்னு
அதே மாதிரி சென்சார் ஆயிடுவேன்.
ஒரு இல்ல பரவாயில்ல, அப்படியே படிங்களேன்.
டேய் நாயே, இருந்தாலும் சாரி, இதெல்லாம் எந்த
இதெல்லாம்
இதெல்லாம் எந்த புக்ல
புக்ல டாக்டர் அம்பேத்கர் சொன்னார்? பொய் சொல்லின்னு சுத்துது.
பொய் சொல்லிட்டு ஆக்சுவலா
இதை நான் அப்படியே திருப்பி கேட்கலாம்ல. முதல்ல எந்த நாய்க்கு இங்கிலீஷ் படிக்க தெரியும்? இல்ல எந்த நாய்க்கு படிக்க தெரியும்? நாய்க்கு படிக்கவே தெரியாது.
தங்கிலீஷ்ல வேற எழுது, தமிழ் எடுத்து பயன்படுத்தல.
படிக்க தெரியாத நாய். ஆமா, தமிழ் அதான் நான் சொன்னேன் தமிழ் எழுத படிக்க தெரியாது, அந்த குரூப் தான் இது.
குரூப்.
அதுவும் நாயே அப்படின்னு போட்டிருக்கான்னா, நான் எந்த நாய்க்கு தமிழ் எழுத படிக்க தெரியும்?
ஆக்சுவலா இன்னும்
மனுஷனுக்குன்னா நீ என்ன சொல்லியிருக்கணும்? இதெல்லாம் எந்த புக்ல டாக்டர் அம்பேத்கர் சொன்னார்? பொய் சொல்லின்னு சுத்துது அப்படின்னு. பொய் சொல்லின்னு சொல்லின்னு என்ன தமிழ் எனக்கு தெரியல. மிஸ்டர் ஜெய் பிரசாந்த், நான் அந்த டெய் நாயை தூக்கிடுறேன். நீங்க வந்து ஏதோ நாயை பத்தி பேசியிருக்கீங்க, அது வேண்டாம். மீதி இருக்கிறதெல்லாம் மனுஷனுக்காக பேசியிருக்கீங்க. ஸோ கூகுளில் போயிட்டு நான் சொன்ன அத்தனை விஷயத்தையுமே கூகுள் பண்ணி பாருங்க. உங்களுக்கு விரல் இருக்குல்ல, கை இருக்குல்ல, கையை விரலையும் நல்லதுக்கும் பயன்படுத்துங்க. கூகுளில் போய் டைப் பண்ணுங்க இந்த மாதிரி Ambedkar saffron national flag of India, keywords போட்டாலே போதும். உங்களுக்கு இங்கிலீஷ் சென்டென்ஸ்லாம் ஃப்ரேம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. Ambedkar Sanskrit as national language of India, Ambedkar about Pakistan போட்டு பாருங்க. அம்பேத்கர் அபவுட் ஈவேரா பெரியார் போட்டு பாருங்க. அம்பேத்கர் என்ன சொன்னார் அப்படிங்கறத வரும். உங்க வெட்டி தனத்துக்கு நீங்க வெட்டியா நல்லா நல்லா இந்த ஒரு படத்துல செந்தில் வந்து படுத்துக்கிட்டு காலை இப்படி பின்னாடி போட்டுக்கிட்டு புள்ள அந்த மாதிரி நீங்க வெட்டியா இருக்கிறதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு
ஆனா இது எப்படி ஆக்சுவலா
இதுல இன்னொரு ஒரு
வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியும்.
அவர் திராவிட கொள்கையை ஏத்துக்கல.
முக்கியமான விஷயம் இருக்கு. என்னன்னா, அவர் வந்து எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணும்போது அவருக்கு வந்து ஆதரவாக களப்பணியாற்றியவர்கள் RSS காரர்கள்.
RSS காரங்க தான். அம்பேத்கரை 2 முறை தேர்தலில் தோக்கடிச்சது காங்கிரசும் கம்யூனிஸ்டும். நேருனுடைய காங்கிரசும் கம்யூனிஸ்டும் தான் அம்பேத்கர் அவர்களை தேர்தலில் தோற்கடித்தது. அந்த தேர்தலில் அம்பேத்கருக்காக பூத் லெவல்ல ஏஜெண்டாக பணிபுரிந்தவர்கள் RSS காரர்கள். அதுல மிக முக்கியமான ஒருத்தர் பேர் சொல்றேன், தத்தோபந்த் தெங்கடின்னு. அதையும் கூகுள்ல போட்டு பாருங்க. கூகுள்ல எதேதோ தேடுறீங்க, ஏதோ வெப்சைட்டுக்கு போறீங்க, இதை பாருங்க. இதை பார்த்துட்டு நல்ல நாலேஜை வளர்த்துக்கோங்க. தத்தோபந்த் தெங்கடிஜின்னு போடுங்க. அவர் தான் BMS அப்படிங்கிற தொழிற்சங்கத்தை ஆரம்பிச்சாரு. சுதேசி ஜாகரன் மஞ்சுங்கிற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சாரு. இந்தியாவில் மிகப்பெரிய அமைப்புகளை துவங்கினவர் அவரு. அம்பேத்கர்னுடைய பூத் ஏஜெண்டா வேலை செஞ்சவர் அவர், RSS காரர்.